رب صل عليه وسلم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال نبينا محمد صلى الله عليه وسلم: من صام يوم 27 من رجب كتب الله له صيام 60 شهرا. صدق رسول الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் எல்லாம் உள்ள இறைவன் நமக்கு சொல்லித் தந்த ஃபர்தான விஷயங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நாமும் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தந்த சுன்னத்தான நடைமுறைகள், இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் முழுமையாக அல்லாஹ் ரசூலினுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய அளவுக்கு ஃபர்தையும் சுன்னத்தையும் முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், குர்ஆன்ல ஒரு வார்த்தை மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், 4 மாதங்கள் இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்கள். கண்ணியமான எல்லா மாதமும் நல்ல மாதம் இருந்தாலும் கொஞ்சம் விசேஷமாக 4 மாதங்களை அல்லாஹ் சொல்லுகிறார். அதுல இஸ்லாத்தினுடைய முதல் மாதம் ஒன்று முஹர்ரம், அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதங்கள் ரஜபு, ஷஅபான், ரமலான். இந்த 3 மாதங்களுமே கண்ணியமான மாதங்கள். அதுவும் குறிப்பாக தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த 3 மாதத்துல ஒரு 3 இரவுகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ரஜபுல மிஅராஜ் இரவு, ஷஅபான்ல ஷபே பராஅத், ரமலான்ல லைலத்துல் கத்ர். இப்படி தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதங்கள்ல 3 இரவுகள் மற்ற இரவுகளை பார்க்கிலும் இந்த இரவுக்கு ஏராளமான மகத்துவங்கள், நிறைய விஷயங்கள், கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கிய அற்புதமான 3 இரவுகள். அதுல ஒரு இரவு தான் மிஅராஜுடைய இரவு, ரஜபுடைய மாதத்துல வரக்கூடிய ஏறத்தாழ இன்றைய மக்ரிபுக்கு பின்னால் மிஅராஜுடைய இரவு. இன்னைக்கு பிறை 26, மக்ரிபுக்கு பின்னால இன்ஷா அல்லாஹ் 27, மக்ரிபுக்கு பின்னால் மிஅராஜுடைய இரவு. அதனால இன்ஷா அல்லாஹ் இன்றைய இஷா தொழுகைக்கு பின்னால் மிஅராஜ் சம்பந்தமாக, ஏன்னா மேக்சிமம் மிஅராஜுடைய இரவை கிராமங்கள்ல ஒரு ஷபே பராத் எப்படியோ அந்த மாதிரி மிஅராஜுடைய இரவையும் பயன்படுத்துவாங்க. ஆனா பெரும் பெரும் பகுதிகளில் மிஅராஜ் அப்படிங்கிற ஒரு இரவை வந்து உண்மையாகவே அது பெரிய ஒரு பெருசா அதை நம்ம ஏற்படுத்திக்கிறது இல்லை. இந்த அடிப்படையில நமக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டு அல்லாஹ்கிட்ட இருந்து நமக்கு நிறைய கேட்காமல் நிறைய விஷயங்கள் கிடைத்த நாள் மிஅராஜுடைய இரவு தான். அடிப்படையில பார்த்தா உண்மையிலேயே மிஅராஜுடைய இரவு என்பது மிகப்பெரிய ஒரு நோன்பாக நம்ம பார்க்கப்பட வேண்டிய அற்புதமான ஒரு நாள். ஆனா அதை நம்ம பெருசா செய்யறது இல்லை. அதனால நம்ம இஷா தொழுகைக்கு பின்னாடி தொடர்ந்து ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் மிஅராஜ்னா என்ன, அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு என்ன கிடைத்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி மிஅராஜுடைய நோன்பை பத்தி ஹதீஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா, நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த ஹதீஸ்ல யார் 27வது ஒரு நாள் நோன்பு, அதாவது இன்னைக்கு நைட்டு சஹர் செஞ்சு விடிஞ்சா செவ்வாய்க்கிழமை ஒரு நோன்பு, யார் இந்த நோன்பை கடைபிடிக்கிறார்களோ 27 60 மாதங்கள் நோன்பு நோற்றதனுடைய நன்மைகள் அவருக்கு எழுதப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ஹதீஸ்ல சொல்லி தர்றாங்க. அல்லாஹ்வின் புனிதமான இந்த மாதத்துல இப்ப நாட்கள் நம்ம முடிஞ்சிருச்சு, ஏறத்தாழ இன்னொரு 2-3 இன்னொரு 3-4 நாட்கள்ல ரஜபுடைய மாதம் முடிகிறதுனால நமக்கு சொல்லித்தரப்படுகிறது 7 நாள் ஒரு நாள் நோன்பு வைத்தா என்ன நன்மைகள், 7 நாள் நோன்பு வச்சா என்ன நன்மை, 8 நாள் நோன்பு வைத்தா என்ன நன்மை. ஒரு நாள் நோன்பு அப்படிங்கிறது ஒரு வருடத்தினுடைய கூலி. நம்ம செஞ்ச ஒரு நன்மைகளை செய்யறோம் அப்படின்னா எவ்வளோ நன்மைகள் செய்யறோமோ அந்த நன்மைகளுடைய கூலிகள் எல்லாம் அந்த ஒரே ஒரு நாள் இந்த ரஜபு மாதத்துல, அது மேராஜுடைய இரவு அன்னைக்கோ அல்லது அடுத்த நாளோ எப்பயோ, மொத்தத்துல ரஜபுடைய மாதத்துல ஒரு நாள் வைக்கக்கூடிய நோன்புக்கு ஒரு வருடத்தினுடைய கூலிகள் எழுதப்படும். 7 நாட்கள் நோன்புகள் வைத்தால் நரகத்தினுடைய 7 கதவுகள் நமக்கு அடைக்கப்படும். 8 நாட்கள் நோன்பு வைத்தால் சுவனத்தினுடைய 8 வாசல்கள் நமக்கு திறக்கப்படும். இப்படியே 7, 8, 15 இப்படியே நிறைய அப்படியே கிதாப்ல எழுதுறாங்க. எனவே நமக்கு நாம சில நாள் நம்ம வைக்க முடியாவிட்டாலும் கூட ஒரே ஒரு நோன்பு மேராஜுடைய இரவு அன்னைக்கோ அல்லது ஏதாவது ரஜபுடைய முடிகிறதுக்குள்ள ஏதாவது ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நோன்பு வைத்தால் அன்று ஒரு வருடத்தினுடைய நாம செஞ்ச நன்மைகளுடைய கூலிகள் எழுதப்படும் என்பதாக. அது மட்டும் அல்லாமல் இந்த ரஜப மாதத்துல நாம செய்யக்கூடிய ரஜபு மாதம் அப்படின்னாலே அது ஒரு பரக்கத்திற்குரிய மாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். எனவே ரஜபு மாதத்துல வரக்கூடிய மிஅராஜுடைய இரவுல நாம கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாகும். நாம என்னென்ன துஆக்கள் கேட்கிறோமோ எல்லா துஆக்களுமே மற்ற நாட்களை போல இல்லாமல் இந்த நாட்கள் இந்த இரவு என்பது துஆ கபூலாகக்கூடிய நேரம் என்பதாக இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல நாம மூன்றாவது கலிமாவை அதிகமாக நாம ஓதணும் அப்படிங்கிற கிதாபுகள்ல எழுதப்பட்டிருக்கு. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம சின்ன சின்ன செயல்கள் தான், பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே நம்ம ஈஸியா நம்ம செஞ்சிடறோம். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நமக்கு நிறைய நன்மைகள் அல்லாஹ் மறைமுகமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதனால நம்மளால முடிஞ்ச வரை நாம தொழுகைக்கு வரக்கூடிய நேரத்துல அல்லது நாம எங்கேயாவது வெளியில இருக்கக்கூடிய நேரங்கள்ல ஒரு மூன்றாவது கலிமாவை நம்ம அதிகமாக ஓதணும் அப்படின்னு சொன்னா அதனுடைய நன்மைகள் நமக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய தீமைகள் நம்ம விட்டு அகன்று, நம்ம நிறைய நம்மை அறியாம நிறைய பாவங்கள் நிறைய தீமைகள் நமக்கு நம்ம உள்ளத்தை நம்மளுடைய என்ன உள்ளத்துல நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கோம். நமக்கே தெரியாது இந்த தவறு நம்ம பண்ணிட்டோமா, இப்படி பேசிட்டோமா, இப்படி செஞ்சிட்டோமாங்கிறது நமக்கே தெரியாது. நம்மை அறியாம நமக்கு நிறைய தவறுகள் ஏற்படுதா இல்லையா? அதனால அந்தந்த தவறுகளை எல்லாமே அழிப்பதற்கு தான் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இம்மண்ணில் இந்த உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வதோடு இவ்வுலகத்தில் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த நற்காரியங்களை செய்வதற்கான ஒரு நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.